Hi friends, welcome to AROGYA. இன்றைக்கி வந்து herbal hair pack ஒன்று செஞ்சு அதை எப்படி நம்ம தலைக்கு யூஸ் பண்ணி குளிக்கிறதுன்னு தான் இன்றைக்கி காட்ட போகிறேன். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரிய வரும். இதே மாதிரி ஹெர்பல் பேக் ஒன்று எப்படி செய்கிறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க்கை தரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டால். இந்த ஹெர்பல் ஹேர் பேக்கை வந்து நம்ம பூசி குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து தலைக்கு நல்லா ஆயில் வச்சுக்கணும். நான் வந்து herbal hair oil எப்படி செய்கிறதுன்னு கூட வீடியோ போட்டிருக்கேன். அதில் லிங்க்கையும் நான் தரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹேர் பேக் போட்டு குளிக்கிறதுனால நமக்கு வந்து முடி நல்லா அடர்த்தியாக வளரும், டேண்ட்ரஃப் வராது, பேன், சொடுகு, ஈறு எதுவுமே தலையில் இருக்காது. அதே மாதிரி நல்ல முடி வந்து கருப்பாக நல்ல அடர்த்தியாக வளரும். வெள்ளை முடி கூட கருப்பாகிக்கிட்டு வரும். நீங்கள் லாங் டைம் யூஸ் பண்ணக்குள்ள வெள்ளை முடியும் கருப்பாகிக்கிட்டு வரும். இப்போ வந்து நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து நிறைய இலைகள் எடுத்திருக்கேன். அவுரி இலை, செம்பருத்தி இலை, கொய்யா இலை, கருவேப்பிலை இலை, செம்பருத்தி பூ, மருதாணி இலை, கரிசலாங்கண்ணி இலை, தகரை இலை, இந்த மாதிரி நிறைய இலைகள். அதே மாதிரி சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து நொச்சி இலையும் கற்பூரவள்ளி இலையெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ அந்த இலை எல்லாத்தையும் நம்ம நல்லா இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். இலைகள் எல்லாம் நல்லா காஞ்சி வரணும். இது வந்து சீயக்காய், இது ஆவாரம் பூ, இது பூந்தி கொட்டை. இது வந்து நமக்கு பாக்டீரியாவெல்லாம் அழிக்கும். அதே மாதிரி நல்லா நுரைய தரும். ஷாம்பு மாதிரி நமக்கு நல்லா நுரைய தர்றது தான் இந்த பூந்தி கொட்டை. அதே மாதிரி பச்சை பயிறு, வெந்தயம், இதெல்லாம் வெட்டி வேர், இது எல்லாத்தையுமே நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். பாருங்கள், நான் எல்லா பொருட்களையும் நல்லா அந்த மாதிரி காய வச்சு எடுத்துட்டேன். அருகம்புல், வெட்டி வேர், இது எல்லாமே நான் சேர்த்துருக்கேன் இதோடையே. அதையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. நம்ம சேர்த்துருக்க கரிசலாங்கண்ணி இலை, அவுரி இலை, கொய்யா இலை, செம்பருத்தி இலை, மருதாணி இலை, கருவேப்பிலை இலை, இதெல்லாமே நம்மளோட வெள்ளை முடியை கூட நல்லா கருப்பாக்கி தரும். நம்ம தொடர்ச்சியாக இதை யூஸ் பண்ணிட்டு வரக்குள்ள முடி நரைச்ச முடி கூட வந்து திரும்பவும் கருப்பாகி வளரும். நம்ம ஏதாவது கெமிக்கல் அந்த மாதிரி டை ஏதாவது யூஸ் பண்ணி, அப்படி இல்லாட்டி ஜெல் அப்படி அதுகள் யூஸ் பண்ணி நமக்கு முடி வந்து நரைச்சிருந்தால் அந்த நர முடியெல்லாம் திரும்பவும் கருப்பாகி வளரும்.
இது எல்லாமே இயற்கை பொருட்களால் ஆனதுனால நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இது வந்து ஆவாரம் பூ, இது கருஞ்சீரகம், நெல்லி வத்தல், இது எல்லாமே நல்லா காஞ்சிருக்குது. இது சீயக்காய். இந்த ஹெர்பல் ஹேர் பேக்குக்கு வந்து மெயின் இன்க்ரீடியன்ஸு இந்த சீயக்காய் தான். இதை வச்சு தான் நம்ம மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்து செய்கிறோம். இது பூந்தி கொட்டை. இது வந்து நல்ல நுரைய தரக்கூடியது. நல்ல ஷாம்பு மாதிரி நமக்கு நுரைய தரக்கூடியது. உங்களுக்கு நல்ல நுரை வேணும்னா நிறையாவே சேர்த்துக்கலாம். ஆனால் நிறையா சேர்த்தோம்னா முடி வந்து ட்ரை ஆகிரும். அதனால நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். நம்மளோட ஹேர் பேக்குக்கு நல்ல நுரைய தரும் இது. இதையும் நல்லா இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். உள்ளுக்கு விதை இருக்கும் பூந்தி கொட்டையில், அதை நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். பச்சை பயிறு, வெந்தயம், ரோஜா பூ இதழ்கள், இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா காய வச்சு எடுத்து நம்ம இப்போ வந்து மில்லில் கொடுத்து அரைச்சி எடுக்க போகிறோம். நான் வந்து இதை இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னர் ஒன்று ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு 2 கிலோ மாதிரி இந்த சீயக்காய் பொடி கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம செம்பருத்தி கரிசலாங்கண்ணி சீயக்காய் பொடின்னு சொல்லலாம். மில்லில் கொடுத்து அரைச்சனால நல்லா ஃபைனாக அரைப்பட்டு வந்திருக்கு. இதை எடுக்கக்குள்ள நம்ம எப்பயுமே இந்த மாதிரி ட்ரையான ஒரு ஸ்பூன் ஒன்று தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து இதை வந்து கஞ்சி தண்ணியில் மிக்ஸ் பண்ண போகிறேன். உப்பு போடாமல் வடிச்செடுத்த எந்த அரிசியோட கஞ்சி தண்ணியையும் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணலாம். உங்கள் முடிக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து கஞ்சி தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சீயக்காய் பொடியை இதோட சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். என் முடிக்கு அவ்வளோ போதும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முடியாக இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கூட முடியாக அடர்த்தியாக இருந்தால் நீங்கள் நிறையா சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல வாசமாக இருக்கும். தலையில் வந்து பேன், சொடுகு, ஈறு எதுவுமே இருக்காது. இது போட்டு குளிச்சிக்கிட்டு வந்தோம்னா முடியும் நல்லா கருப்பாக அடர்த்தியாக வளரும். இதை நம்ம தொடர்ச்சியாக தலைக்கு தேய்ச்சி குளிச்சிட்டு வரக்குள்ள நம்மளோட உடம்பு ஹீட் வந்து குறைஞ்சிரும், நல்லாவே குறையும். தலையிலையும் ஹீட் நல்லா குறையும். உடம்பு ஹீட் குறைய குறைய நமக்கு வந்து முடிக்கு எந்த பிரச்சனையும் வராது. முடி கொட்டாது, அதே மாதிரி நரைக்காது. முடி ரொம்ப நரைக்கிறது வந்து அந்த உடம்பு ஹீட், அதனால தான் அந்த முடி வந்து நரைக்கிறது. இந்த மாதிரி பொருட்கள் சேர்த்து நம்ம இந்த சீயக்காய் பொடியை தொடர்ச்சியாக தேய்ச்சி குளிச்சிட்டு வந்தோம்னா நம்மளோட உடம்பு ஹீட் குறையிறதுனால முடிக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போவே நுரை வருது. பூந்தி கொட்டை சேர்த்துருக்கனால இதை தேய்ச்சி குளிக்கும்போது நல்லா நிறைய நுரை வரும். ஷாம்பு போடுற மாதிரியே வந்து ஆயிலெல்லாம் ரிமூவ் ஆகிரும்.
இதை வந்து நம்ம ஹேர் ஆயில் வச்சுட்டு நல்லா மசாஜ் எல்லாம் பண்ணிவிட்டு அடுத்த நாள் நம்ம குளிக்கக்குள்ள இதை யூஸ் பண்ணி குளித்தோம்னா நமக்கு நல்லாவே ரிசல்ட்ஸ் கிடைக்கும். Herbal hair oil எப்படி செய்கிறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் இது கூடவே தந்திருக்கேன். நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஹேர் ஆயில் வந்து நீங்கள் herbal hair oil வச்சுட்டு வாங்க, அப்போ உங்களுக்கு ரிசல்ட்ஸ் இன்னும் கூடுதலாக கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி சீயக்காய் பொடி வந்து வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் வந்து ஷாம்பூக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஷாம்பூ யூஸ் பண்ணினீங்கன்னா முடி வந்து மெல்லிசாகிடும். நானுமே கூட இப்போ இதை மிச்ச நாளாக யூஸ் பண்ணிட்டு வரேன். நல்ல பெனிஃபிட் இருக்கிறதுனால தான் இதை வந்து வீடியோவாக நான் உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன். முடி நரைக்காது, முடி வந்து ரொம்பவும் கொட்டாது. அதே மாதிரி தலையில் பெயின், சொடுகு இதெல்லாம் இல்லாமல் போயிடும். முடி நல்லா அடர்த்தியாக நல்லா நீட்டமாகவே வளரும். நம்ம இதில் அரிசி கஞ்சி தண்ணி சேர்த்துருக்கிறதுனால இன்னும் ரிசல்ட்ஸ் நிறையா கிடைக்கும். இதில் சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே முடிக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் எல்லோரும் யூஸ் பண்ணலாம். சின்னவங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாம் யூஸ் பண்ணி குளிக்கலாம். பாருங்கள், நல்லா திக்காகிருச்சு. இப்போ இதை நம்ம இப்போ நல்லா தலையில் தேய்ச்சி குளிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.